இந்திய பாலியல் வன்கொடுமை சட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்திய வழக்குகள். முதலாவது மதுரா பாலியல் வல்லுறவு வழக்கு. மதுரா பாலியல் வல்லுறவு வழக்கு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அன்று இந்தியாவில் நடந்த சிறைக்காவல் பாலியல் வல்லுறவு சம்பவமாகும். இதில் மதுரா என்ற இளம் பழங்குடியின பெண் மகாராஷ்டிராவின் கச்ரோலி மாவட்டத்தில் தோசாய்கஞ்ச் காவல் நிலைய வளாகத்தில் இரண்டு காவல்துறையினரால் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார். உச்ச நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவித்த பிறகு பொதுமக்களின் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடைபெற்றன. இது இறுதியில் குற்றவியல் சட்ட திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எண் நாற்பத்தி மூணின் மூலம் இந்திய கற்பழிப்பு சட்டத்தில் திருத்தங்களுக்கு வழிவகுத்தது. மதுரா ஒரு இளம் பழங்குடியின பெண். அவருடைய இரண்டு சகோதரர்களில் ஒருவருடன் வசிக்கிறார். இந்த சம்பவம் இருபத்தி ஆறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அன்று நடந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அவருக்கு வயது பதினான்கு முதல் பதினாறு வரை இருந்துள்ளது. மதுரா அவ்வப்போது சுசி என்ற பெண்ணுடன் வீட்டு உதவியாளராக பணிபுரிந்துள்ளார். அவளை திருமணம் செய்ய விரும்பிய நுசியின் மருமகனான அசோக்கை அவள் சந்தித்தாள். ஆனால் அவளுடைய சகோதரர் அதற்கு உடன்படவில்லை. அவர் தனது சகோதரி இளையவர் என்றும் அவர் அசோக் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களால் கடத்தப்பட்டதாக கூறி உள்ளூர் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கச் சென்றார். புகாரை பெற்ற பிறகு காவல்துறை அதிகாரிகள் அசோக் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். பொது விசாரணையை தொடர்ந்து மதுரா, அவரது சகோதரர் அசோக் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் வீடு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். அந்த நேரத்தில் அவரது உறவினர்கள் வெளியே காத்திருக்கும்படியும் மதுராவை அறையிலேயே இருக்கும்படியும் அவர்கள் கூறினர். பின்னர் இரண்டு காவலர்கள் பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து அவளது உறவினர்கள் மற்றும் கூடியிருந்த மக்கள் போலீஸ் சவுக்கியை எரிப்பதாக அச்சுறுத்திய போது குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு காவலர்களான கன்பட் மற்றும் துக்காராம் ஆகியோர் பஞ்சநாமாவை, அதாவது சான்றுகளின் சட்டப்பூர்வ பதிவினை தாக்கல் செய்ய ஒப்புக்கொண்டனர். இந்த வழக்கு ஜூன் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு அன்று குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பானது. மதுரா உடலுறவுக்கு பழக்கமாக இருந்ததால் அது அந்த பெண்ணின் சுய விருப்பத்தின் பேரிலேயே நடந்தது என்றும் அந்த சூழ்நிலையில் பாலியல் உடலுறவு நடைபெற்றது என்பதனை மட்டுமே நிரூபிக்க முடியும்.
எனவே இதனை வல்லுறவாக ஏற்றுக்கொள்ள இயலாது என தீர்ப்பளித்தனர். மேல்முறையீட்டில் மும்பை உயர்நீதிமன்றத்தில் நாக்பூர் குற்றவியல் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று கொள்ளாது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு முறையே ஒன்று மற்றும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. கடுமையான அச்சுறுத்தல்களால் தூண்டப்பட்ட பயத்தின் காரணமாக பெண்ணின் ஒப்புதலோடு நடைபெறுவதனை பாலியல் உடலுறவாக அல்லாது பாலியல் வல்லுறவாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. இதன் பின்விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பரில் தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு சட்ட பேராசிரியர்கள் உபேந்திர பாக்சி, ரகுநாத் கேல்கர் மற்றும் டெல்லி பல்கலைக்கழகத்தின் லோத்திகா சர்க்கார் மற்றும் பூனேவை சேர்ந்த வசுதா தாகம்வார் ஆகியோர் உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு திறந்த கடிதம் எழுதி தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய இந்திய காவல்துறைக்கு உரிமம் அளிக்கிறதா என்றும் தன்னிச்சையான பரவலான போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் மூலம் மகளிர் அமைப்புகள் தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய கோரினர். இது பரவலாக ஊடக கவனத்தினை பெற்றது. இரண்டாவதாக பன்வாரி தேவி கற்பழிப்பு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. ராஜஸ்தானை சேர்ந்த இந்திய சமூக சேவகி பன்வாரி தேவி தங்கள் குடும்பத்தினர் குழந்தை திருமணம் செய்வதை தடுக்க மேற்கொண்ட முயற்சிகளால் கோபமடைந்த ஆண்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். பின்னர் காவல்துறையினரால் அவர் நடத்தப்பட்ட விதமும் பின்னர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் விடுவிக்கப்பட்டதும் மிக பெரிய தேசிய மற்றும் சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. மேலும் இந்த வழக்கு இந்தியாவின் பெண்கள் உரிமை இயக்கத்தில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. பன்வாரி தேவி ஒரு குயவர் குடும்பத்தை சேர்ந்தவர். இந்திய மாநிலமான ராஜஸ்தானில் உள்ள பட்டோரி என்ற கிராமத்தில் வசித்து வந்தார். இது மாநிலத்தின் தலைநகரான ஜெய்ப்பூரிலிருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கிராமத்தின் பெரும்பாலான மக்கள் குர்ஜார் குயவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இது பன்வாரிகளை விட சாதிப்படி நிலையில் உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கிராமத்தில் குழந்தை திருமணங்கள் பொதுவானவைதான். மேலும் சாதி அமைப்பு ஆதிக்கம் செலுத்தியது. பன்வாரி ஐந்து அல்லது ஆறு வயதாக இருந்தபோது மோகன்லால் பிரஜாபத்தை மணந்தார். அவரது கணவருக்கு எட்டு அல்லது ஒன்பது வயது. அவர் தனது இளம் வயதிலேயே பட்டோரியை வசிக்கு வந்தார். அவர்களுக்கு நான்கு குழந்தைகள் ஒன்றாக உள்ளனர். இரண்டு மகன்கள் மற்றும் இரண்டு மகன்கள். மூத்த மகள் படிக்காதவள். அவளுடைய இரண்டு மகன்கள் ஜெய்ப்பூரில் வசித்து வேலை செய்கிறார்கள்.
அதே நேரத்தில் இளைய மகள் ராமேஸ்வரி கல்வியில் இளங்கலை பட்டம் பெற்றார் மற்றும் ஒரு பள்ளியில் ஆங்கில மொழியை கற்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பன்வாரி தேவி ராஜஸ்தான் அரசாங்கத்தால் நடத்தப்படும் மகளிர் மேம்பாட்டு திட்டத்தில் ஒரு பகுதியாக பணியமர்த்தப்பட்ட ஒரு அடிமட்ட பணியாளரான சாத்தின் தோழியானார். தனது பணியில் ஒரு பகுதியான நிலம், நீர், கல்வியறிவு, சுகாதாரம், பொது விநியோக முறை மற்றும் பஞ்ச நிவாரண பணிகளில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்குதல் தொடர்பான பிரச்சனைகளை அவர் எடுத்துக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றது தொடர்பான ஒரு முக்கியமான பிரச்சனையை அவர் எடுத்துக்கொண்டார். இந்த நடவடிக்கைகள் அவரது கிராம உறுப்பினர்களின் முழு ஆதரவை பெற்றன. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் பன்வாரி சட்டவிரோதமாக இருந்த போதிலும் இந்தியாவில் இன்னும் பரவலாக நடைமுறையில் உள்ள குழந்தை திருமணம் என்ற பிரச்சனையை அவர் கையில் எடுத்தபோது அவர் தன்னை அந்நியப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் ராஜஸ்தான் மாநில அரசு திருமணங்களுக்கு உகந்த நாளாக கருதப்படும் அகதீஜ் பண்டிகைக்கு முந்தைய பதினைந்து நாட்களில் குழந்தை திருமணத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை தொடங்க முடிவு செய்தது. விழாவின் போது பல குழந்தை திருமணங்கள் நடைபெறுகின்றன. டபிள்யூ டி பி உறுப்பினர்கள் உள்ளூர் கிராம மக்களை குழந்தை திருமணங்களை நடத்த வேண்டாம் என்று சமாதானப்படுத்தும் பணியில் மேற்கொண்டனர். இந்த பணியை பன்வாரி மாவட்ட மகளிர் மேம்பாட்டு முகமை பிரதிநிதிகள் மற்றும் பிரசேதாக்களுடன் இணைந்து மேற்கொண்டனர். இந்த பிரச்சாரம் கிராம மக்களால் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டது மற்றும் கிராம தலைவர் அல்லது பிரதான் உள்பட உள்ளூர் தலைவர்களின் மறுப்பை எதிர்கொண்டது. அத்தகைய திருமணத்தை ஏற்பாடு செய்த ஒரு குடும்பம் ராம்கரன் குர்ஜார். அவர் தனது ஒன்பது மாத மகளுக்கு திருமணம் செய்து வைக்க திட்டமிட்டிருந்தார். பன்வாரி தங்கள் திருமண திட்டங்களை நிறைவேற்றுவதை தடுக்க குடும்பத்தினரை வற்புறுத்த முயற்சிகளை மேற்கொண்டனர். பல குர்ஜார் குடும்பங்கள் குழந்தை திருமணங்களை தொடர உறுதியாக இருந்ததால் துணை பிரிவு அதிகாரி மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் கிராமத்தை சுற்றி வரத் தொடங்கினர். மே ஐந்தாம் தேதி அகாதீஜ் தினத்தன்று துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் பிரிவு அதிகாரி ஆகியோர் ராம்கரன் குர்ஜாரின் கைக்குழந்தை மகளின் திருமணத்தை தடுக்க பட்டேரி கிராமத்திற்கு சென்றனர். அகாதீஜ் தினத்தன்று திருமணம் நடைபெறுவதை தடுப்பதில் அவர்கள் வெற்றி பெற்றாலும் மறுநாள் அதிகாலை இரண்டு மணிக்கு திருமணம் நடந்தது. இதற்கு எதிராக எந்த காவல்துறை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கிராம மக்கள் காவல்துறை வருகையை பன்வாரி தேவியின் முயற்சிகளுடன் தொடர்பு படுத்தினர். இதன் விளைவாக பன்வாரி மற்றும் அவரது குடும்பத்தினர் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக புறக்கணிக்கப்பட்டனர். கிராம மக்கள் குடும்பத்திற்கு பால் விற்பனை செய்வதையோ அல்லது அவர்கள் தயாரித்த மண்பானைகளை வாங்குவதையோ நிறுத்தினர். பன்வாரியின் முதலாளி கடுமையாக கொடுமைப்படுத்தப்பட்ட போது அவர் வேலையை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் அவரது கணவர் மற்றொரு குஜரால் தாக்கப்பட்டார். பன்வாரி தேவியின் கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று மாலை வேளையில் தனது கணவருடன் தானும் தங்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரது கிராமத்தைச் சேர்ந்த ஆதிக்க மற்றும் வசதியான குர்ஜார் ஜாதியை சேர்ந்த ஐந்து ஆண்கள் தனது கணவரை தடியால் தாக்கி அவரை மயக்கமடைய செய்தனர். காவல்துறையிடம் அவர் அளித்த புகாரில் ஐந்து ஆண்களின் பெயர்களை அவர் குறிப்பிட்டார். சகோதரர்கள் ராம்சுக் குர்ஜார், ஹியர்ஜா குர்ஜார் மற்றும் ராம்கரன் குர்ஜார், அவரது மகளின் குழந்தை திருமணத்தை நிறுத்த முயன்றவர்கள் மற்றும் அவர்களின் மாமா பத்ரி குர்ஜார் மற்றும் ஸ்ரவன் சர்மா ஆகியோருடன். ராம்சுக் தன்னை தடுத்து வைத்திருந்த போது பத்ரி மற்றும் ஹியர்சா மாறி மாறி தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அவர் கூறினார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே பாலியல் பலாத்காரம் நடந்ததாக அவர் மேலும் கூறினார். குர்ஜார் சாதியை சேர்ந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டனர். ஆனால் உள்ளூர் எம்எல்ஏ தன்ராஜ் மீனா அவர்களுக்கு ஆதரவளித்தார். மீனா குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வாதிட புரோஹித் என்ற வழக்கறிஞரை நியமித்தார். இந்த சம்பவத்தை பன்வாரி பிரதேதேசா ரசீலா சர்மாவிடம் தெரிவித்தார். அவர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய பாசி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். காவல்துறையில் சந்தேகம் மற்றும் அலட்சியத்தை மீறிய பிறகு இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இது உலகில் பல பாலியல் புகார்தாரர்கள் எதிர்கொண்ட ஒரு நிகழ்வு. தெற்காசியா முழுவதும் காவல்துறையினர் பாலியல் பலாத்கார வழக்குகளை பதிவு செய்ய தயங்குவதாகவும், பாலியல் பலாத்கார புகார்களை கொண்ட பெண்கள் மீது இரக்கமற்ற தன்மையையும் அலட்சியத்தையும் காட்டுவதாகவும் அறிஞர் சாவித்ரி குணசேகரே குறிப்பிடுகிறார்.
அதே சமயம் பாசியில் உள்ள ஆரம்ப சுகாதார மையத்தில் இந்த அலட்சியம் தொடர்ந்தது. அங்கும் ஆண் மருத்துவர் பன்வாரியை மருத்துவ ரீதியாக பரிசோதிக்க மறுத்துவிட்டார். அதே நேரத்தில் எந்த பெண் மருத்துவரும் இல்லை. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள மருத்துவர் அவளை ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான் சிங் மருத்துவமனைக்கு பரிந்துரைத்தார். ஆனால் அவரது பரிந்துரையில் பாதிக்கப்பட்டவரின் வயதை உறுதிப்படுத்தும் சோதனைக்கு அனுப்பப்படுவதாக எழுதினார். ஜெய்ப்பூரில் உள்ள மருத்துவர் நீதிபதியின் உத்தரவு இல்லாமல் எந்த பரிசோதனைகளையும் நடத்த மறுத்துவிட்டார். நீதிபதி தனது வேலை நேரத்தை கடந்துவிட்டதால் மறுநாள் வரை உத்தரவுகளை வழங்க மறுத்துவிட்டார். இதன் விளைவாக பாலியல் வன்கொடுமை நடந்ததாக கூறப்படும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக யோனி ஸ்வாப் எடுக்கப்பட்டது. இருப்பினும் இந்திய சட்டம் இதை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. அவரது கீறல்கள் மற்றும் காயங்கள் பதிவு செய்யப்படவில்லை. மேலும் அவரது உடல் அசௌகரியம் குறித்த புகார்கள் புறக்கணிக்கப்பட்டன. இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்து அன்று ஒரு பெரிய உள்ளூர் செய்தியாளராக ராஜஸ்தான் பத்திரிகா பாசி தானாவில் பத்தேரி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறி ஒரு சிறிய செய்தியை வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து பல உள்ளூர் இந்தி நாளிதழ்கள் மற்றும் தேசிய நாளிதழ்கள் இந்த சம்பவத்தை செய்தியாக வெளியிட்டன. அக்டோபர் இரண்டாம் தேதி ராஜஸ்தான் பத்திரிகா இந்த சம்பவத்தை கண்டித்து குரூர் ஹெட்சா கொடூரமான சம்பவம் என்ற தலையங்க கட்டுரையை வெளியிட்டது. இதன் பிறகு ஜெய்ப்பூரை தளமாக கொண்ட பல பெண்கள் குழுக்கள் மற்றும் பிற சமூக அமைப்புகள் இது குறித்து விசாரணைகளை தொடங்கின. இருப்பினும் பன்வாரி தேவி பாலியல் வன்கொடுமை செய்தவர்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்களால் முழு சம்பவத்தையும் ஜோடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் அவரது கிராமத்தில் பொது அவமானத்தை எதிர்கொண்டார். அத்தகைய குற்றச்சாட்டுகள் ஊக்கப்படுத்த பன்வாரி தேவி பண இழப்பீடு மறுத்துவிட்டார். இதன் பின்விளைவாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர் கன்ஹையாலால் மீனா தற்போது குற்றவாளிகள் அல்ல என்று அறிவிக்கப்பட்ட ஐந்து குற்றவாளிகளுக்காக மாநில தலைநகர் ஜெய்ப்பூரில் ஒரு வெற்றி பேரணியை ஏற்பாடு செய்தார். மேலும் அவரது அரசியல் கட்சியின் மகளிர் பிரிவு பன்வாரியை பொய்யர் என்று சாடும் பேரணியில் கலந்து கொண்டது.
அதனை அடுத்து பன்வாரி தனது பணியின் அடிப்படையில் மட்டுமே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டவர்களின் கோபத்தை ஈர்த்தார் என்ற கருத்து பெண் ஆர்வலர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் பரப்பி வருகின்றனர். பிந்தைய கருத்தை ஆதரித்த பல குழுக்கள் விசாகாவின் கூட்டுத்தளத்தின் கீழ் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் பொதுநல வழக்கை தாக்கல் செய்தன. ராஜஸ்தான் மாநிலம் மற்றும் இந்திய ஒன்றியத்திற்கு எதிராக விசாகா மற்றும் ராஜஸ்தானில் உள்ள நான்கு பெண்கள் அமைப்புகள் தாக்கல் செய்த மனு விசாகா வழிகாட்டுதல்கள் என்று பிரபலமாக அறியப்பட்டதற்கு வழிவகுத்தது. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தீர்ப்பு பணியிடத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கான அடிப்படை வரையறைகளை வழங்கியது மற்றும் அதை சமாளிப்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கியது. இது இந்தியாவின் பெண்கள் குழுமங்களுக்கு கிடைத்த குறிப்பிடத்தக்க சட்ட வெற்றியாக கருதப்படுகிறது. இரண்டாயிரமாம் ஆண்டில் ஜக்முக்த்ரா பன்வாரியின் கதையை அடிப்படையாக கொண்ட பவாண்டார் திரைப்படத்தை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து பன்வாரிக்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் விருதுகளும் வழங்கப்பட்டன. பெய்ஜிங்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் நான்காவது உலக பெண்கள் மாநாட்டில் பங்கேற்ற அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அவரது அசாதாரணமான தைரியம், உறுதிப்பாடு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றிற்காக ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசை கொண்ட நீர்ஜா பனோட் நினைவு விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அப்போதைய ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட் பன்வாரி தேவிக்கு ஒரு குடியிருப்பு நிலத்தை ஒதுக்கி அந்த நிலத்தில் வீடு கட்ட ரூபாய் நாற்பதாயிரம் மானியம் வழங்குவதாக அறிவித்தார். மேலும் அவரது மகளின் கல்விக்காக பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக வழங்கினார். மூன்றாவதாக நிர்பயா கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு. ஆண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு. இந்த வழக்கு பரவலாக போராட்டங்களை தூண்டி இந்தியாவில் முக்கிய பாலியல் வன்கொடுமை சட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தியது. நிர்பயா அல்லது அச்சமற்றவள் என்று அழைக்கப்படும் ஜோதி சிங்கின் கொடூரமான மற்றும் கொடூரமான கூட்டு பாலியல் வன்கொடுமை இந்தியாவின் முழு இளைஞர்களையும் தெருக்களுக்கு கொண்டு வந்தது. பாதிக்கப்பட்டவர்களை அவமானப்படுத்துவதற்கு பதிலாக டெல்லி வீதிகளில் பாதுகாப்பற்ற தன்மையில் அச்சத்தை எதிர்கொள்வதில் அது ஒரு வழியாக மாறியதால் இந்திய மக்கள் அவரது பெயரை கத்தினர். பெண்களும் இளைஞர் கூட்டமும் போதுமானதாக தோன்றியது. மேலும் அவர்களின் உரிமைகளுக்காக போராட தயாராக இருந்தனர். நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு முக்கியமான நான்கு குற்றவாளிகள் தூக்கிலிடப்பட்டனர். இந்த வழக்கை பின் வருமாறு விரிவாக காண்போம். டெல்லியில் இளங்கலை மருத்துவம் பயிலும் மாணவியான நிர்பயா ஆறு நபர்களால் ஓடும் பேருந்தில் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு அங்குள்ள ஒரு தெருவில் வீசப்பட்டார். இந்த நிகழ்வு இந்தியாவையே ஒரு உலுக்கு உலுக்கியது. அதன் பிறகு செயற்கை சுவாச எந்திர உதவியுடன் இருந்த அவர் மிகவும் ஆபத்தான கட்டத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று சிங்கப்பூரில் உள்ள மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சிகிச்சை பலனளிக்காத நிலையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று உயிரிழந்தார். இச்சம்பவம் எதிர்த்து நாடு முழுவதும் மக்கள் தெருக்களில் போராட்டங்களை நடத்தினர். டெல்லியில் குடியரசு மாளிகை அருகில் நடைபெற்ற போராட்டத்தை கட்டுப்படுத்த வஜ்ரா வாகனத்தை கொண்டு போராட்டக்காரர்கள் மீது தண்ணீர் பீய்ச்சியடிக்கப்பட்டது. கண்ணீர் புகை குண்டுகளும் உபயோகிக்கப்பட்டன. இச்சம்பவத்தில் காவல்துறை காவலர் ஒருவரும் உயிரிழந்தார். இச்சம்பவத்தை தொடர்ந்து பிரதமர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். இப்பாலியல் வன்முறைக்கு பிறகு கற்பழிப்பு வழக்குகளில் அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தின. அதன் பிறகு அந்த குற்றத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் கைதும் செய்யப்பட்டனர். பேருந்து ஓட்டுநர் ராம்சிங், ராம்சிங்கின் சகோதரர் முகேஷ் சிங், வினய் சர்மா உடற்பயிற்சியாளர், பவன் குப்தா பழ விற்பனையாளர், அக்ஷய் குமார் சிங் தாகூர் பேருந்தின் உதவியாளர் மற்றும் ஒரு சிறுவன் என ஆறு நபர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ராம்சிங் திகார் சிறையில் தூக்குமாட்டி இறந்துவிட்டார். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று இளம் குற்றவாளிக்கு தண்டனையும் கிடைத்தது. செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று மற்ற நால்வருக்கும் தூக்கு தண்டனை கிடைத்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேல்முறையீடு செய்ததில் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. டெல்லி காவல்துறை கூற்றுப்படி ராம்சிங்கும் இளம் குற்றவாளியும் ஜோதி சிங்கை மிக மோசமாக தாக்கியுள்ளனர் என்று கூறினர். வல்லுறவில் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவித்த இளம் குற்றவாளி மூன்று ஆண்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தண்டனையாக இருந்தார். இளம் குற்றவாளிகள் பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் மூன்று ஆண்டுக்கு மேல் தண்டனை பெற முடியாது. குற்றம் நடந்த போது இவருக்கு பதினெட்டு வயது முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபது ஞாயிறு அன்று விடுதலை செய்யப்பட்டார். பின் அவரின் பாதுகாப்பு கருதி அரசு சாரா அமைப்பிடம் ஒப்படைக்கப்பட்டார்.
அதன் பின்னர் மார்ச் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிகாலை ஐந்தரை மணிக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்ற நாள் குறிக்கப்பட்டது. அன்றும் கூட குற்றவாளி பவன் குப்தா சார்பில் தொடுக்கப்பட்ட வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. அதன் பின் உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு சென்றது. அதிகாலை இரண்டரை மணிக்கு இந்த வழக்கு விசாரணை அவசர அவசரமாக நடந்தது. அன்று இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அதிகாலை மூன்றரை மணிக்கு தீர்ப்பை வழங்கியது. அதில் நான்கு குற்றவாளிகளின் கருணை மனுவை நிராகரித்தது. தவறு இல்லை என்றும் அவர்களை தூக்கில் போடுவதற்கு தடை விதிக்க முடியாது என்றும் தூக்கு தண்டனையை இன்றே நிறைவேற்றலாம் என்றும் உத்தரவிடப்பட்டது. பின்னர் அதிகாலை ஐந்தரை மணிக்கு குற்றவாளிகளான அக்ஷய் சிங், வினய்குமார் சர்மா, பவன் குப்தா, முகேஷ் சிங் ஆகிய நான்கு பேரும் தில்லி தீகார் சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். நிர்பயாவை பற்றிய பிபிசி இந்தியாவின் மகள் என்ற பெயரில் ஓர் ஆவணப்படம் தயாரித்தது. லெசுலி உட்வின் என்பவர் இப்படத்தை எடுத்தார். அவர் குற்றவாளி ஒருவருடன் எடுத்த பேட்டி மூலம் குற்றவாளியின் எண்ணமும் இதில் பதியப்பட்டுள்ளது. மற்ற குற்றவாளிகளுடன் இவர் பேசி இவ்வாவணப்படத்தை தயாரித்துள்ளார். இவ்வாவணப்படம் என்டிடிவியில் காட்டுவதாக இருந்தது. இந்தியா இவ்வாவணப்படத்தை தடை செய்துவிட்டது. ஆனால் இந்தியா தவிர மற்ற நாடுகளில் பிபிசி இவ்வாவணப்படத்தை ஒளிபரப்பியது. குற்றவாளிகள் வசித்த சேரி பகுதியில் இவ்வாவணப்படம் தனிநபரால் காட்டப்பட்டது. இந்த மூன்று வழக்குகளும் இந்திய பாலியல் சட்டங்களில் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தன. இருப்பினும் இன்றளவும் நாள்தோறும் நாடு முழுவதும் பாலியல் குற்றங்கள் நடைபெற்ற வண்ணமாகவே இருக்கின்றது. மூன்று வயது பெண் குழந்தை முதல் எழுபது எண்பது வயது வரை உள்ள பெண்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழல் இந்த நாட்டில் நிலவுகின்றது. படிக்கும் பள்ளிகளிலும் விளையாடும் தெருக்களிலும் பெண் பிள்ளைகள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பை உணர முடியாத ஒரு அசாதாரண சூழல் உருவாகியுள்ளது. இன்றைய இளைஞர்களின் போதை கலாச்சாரம் பெருகியதன் காரணமாக இது போன்ற குற்ற செயல்கள் சர்வ சாதாரணமாக நடைபெறுகின்றது. இக்குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு அதிகபட்ச தண்டனையை உறுதி செய்ய வேண்டியது இந்த அரசின் கடமையாகும். இது மாதிரியான மேலும் சில இன்ட்ரெஸ்டிங் கேஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.